ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ரிது, சிம்ம மாதம், அதாவது ஆவணி மாதம் 14ஆம் தேதி 30.08.2024 வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம், துவாதசி திதி. துவாதசியானது 56 நாழிகை 50 வினாடிகை வியாபித்துள்ளதால் அதிகாலை 4:45 பரியந்தம் வியாபித்திருக்கிறது. புனர்வசு நட்சத்திரம் 37 நாழிகை 54 வினாடிகை, அதாவது இரவு 9:15 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. வியாகாத யோகம் 38 நாழிகை 51 வினாடியும், கௌளவகரணம் 26 நாழிகை 15 வினாடிகளும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 7 நாழிகை 10 வினாடிகை ஆரம்பிக்கிறது. பிறகு மறுபடியும் 58 நாழிகை 28 வினாடிகைக்கு தியாஜ்யமானது ஆரம்பிக்கிறது. வியசிரா என்ற ஒரு புண்ணிய தினமானது இன்றைய தினம் வியாபித்திருக்கிறது. வைஷ்ணவ ஏகாதசி, வைஷ்ணவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி உபவாசம், ஜாகரணம் முதலிய அனுஷ்டானங்களை செய்து பகவானுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரம் ஆகும்படியான தினமாக அமைந்துள்ளது. ஹரிவாசரம் என்ற புண்ணிய தினமும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. ஹரிவாசனம் என்பது 2 தினத்திலும் ஏகாதசியானது வியாப்தி இருக்கும் பட்சத்தில் ஹரிவாசரமும் இதே பகவானுடைய உபவாச தினமாகவே அனுஷ்டிக்கத்தக்கது என்று அறிவோம். ஹரிவாசரமானது 11 நாழிகை 43 வினாடிகை வியாபித்திருக்கிறது. ஆவணி உச்ச நிவிருத்தியானது இன்றைய தினம் வியாபித்திருக்கிறது. 51 வினாடிகையும் கடகச்சந்திரன், கடகத்திற்கு சந்திரனானவர் 22 நாழிகைக்கு பிரவேசிக்கிறார் என்பதாக அறிவோம். வணக்கம்.